அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். நிறைய பேர் நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், நான் சொல்கிறத என் பிள்ளையை கேட்க மாட்டேங்குது, நான் சொல்கிறத என் மனைவி கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் சொல்கிறத என் கணவன் கேட்க மாட்டேங்கிறாரு, நான் சொல்கிறத என் கூட வேலை பார்க்குற சக தொழிலாளி கேட்க மாட்டேங்கிறாங்க, ஆஃபீஸில் என்னோட ஒர்க் பண்ணுறவங்க நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்படி எல்லாரும் நான் சொல்கிறத யாருமே கேட்கறது இல்லை. எல்லாருக்கும் நான் சொல்கிறது தப்பாக போகுது. இப்படி நாம் நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே தவறு எங்கே இருக்குது? எதிர்முனையில் தவறா, முதல்ல நம்ம மேலே தவறா? அப்போ நம்ம சொல்கிறதுல பூரா அவங்க எதிர்மறையாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை நமக்கு கட்டுப்படலைன்னு நினைக்கிறோம். இல்லை அவங்கள நாம் கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறோம். முதல்ல அந்த கட்டுப்பாடு நமக்கு இருக்கா அப்படிங்கிறது தான் நாம் யோசிக்கணும். முதல்ல நம்ம மனம் நமக்கு கட்டுப்படுதா? நாம் சொல்கிறத நம்ம மனம் கேட்குதா? இல்லை இந்த உடம்பு நமக்கு கட்டுப்படுதா? நாம் சொல்கிறத இந்த உடம்பு கேட்குதா? இல்லை. அப்போ நம்ம மனதையோ நம்ம உடம்பையோ நம்மளால் கட்டுப்படுத்த முடியலை. இப்போ எனக்கு தலைவலிக்காமல் இரு அப்படின்னா தலைவலிக்காமல் இருந்துருதா? இல்லை. எனக்கு கால் வலிக்காமல் இரு அப்படின்னா அந்த கால் வலிக்காமல் உடம்பு இருந்துருதா? இல்லை. யாரோ ஒருத்தவங்க துன்பம் நம்மளை பேசிடுறாங்க, ஏதோ ஒரு காரணமும் மனம் துன்பப்படுற நிலைக்கு ஆளாயிரும். நீ துன்பம் படாமல் இரு அப்படின்னா அந்த மனம் துன்பப்படாமல் இருக்கா? இல்லை. அப்போ இந்த மனமும் உடம்ப நம்மளால் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க முடியல. மொத்தத்தில் நம்மளையே நம்ம நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க முடியல. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லாரையுமே நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னு நினைக்கிறோம். நம்ம சொல்கிறதைத்தான் நம்ம மனைவி கேட்கணும், நம்ம சொல்கிறதைத்தான் நம்ம குழந்தைகள் கேட்கணும், நாம் சொல்கிறதைத்தான் நம்மளோட வேலை பார்க்குறவங்க கேட்கணும், நம்ம அம்மா கேட்கணும், அப்பா கேட்கணும், யாரும் எல்லாரும் நம்ம சொல்கிறத கேட்கணும். ஆனால் நம்ம சொல்கிறத நம்ம மனமும் உடம்புமே கேட்கல. அதை என்னைக்காவது நம்ம உணர்ந்திருக்கோமா? அப்போ நம்மளையே கற்றல்ல கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க முடியாத நாம பிறரை கட்டுப்பாடில் வச்சுக்க முயற்சிக்கிறோம். அங்கே தான் அந்த தவறு நடக்குது. இங்கே ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு புரிதலோட ஒரு ஆன்ம நோக்கத்தில் இங்கே வந்திருக்கு. அது அதுக்குன்னு தனி மனம், தனி குணாவிஷயம், தனி பண்புகள், தனி வாழ்க்கை, லைஃப் ஸ்டைல் இருக்குது. ஆனால் நாம் நினைக்கிறோம், நம்ம நினைக்கிறபடி தான் எல்லாரும் இருக்கணும், நமக்கு சரின்னு படுற விஷயம் எல்லாருக்குமே சரின்னு படணும். நமக்கு தப்பாக படுற விஷயம் எல்லாருக்குமே தப்பாக படணும். நம்ம வந்துட்டு ஒரு விஷயத்தை சொன்னால் எல்லாரும் ஏற்றுக்கிறோம். அது முற்றிலும் தவறான ஒரு நோக்கம். இங்கே எல்லாருக்குமே தனித்தனியான ஒரு வாழ்க்கை, தனித்தனியான குணாதிசயம், ஆன்மா ஒரு பதிப்போடு வந்திருக்கு. அதை நோக்கி தான் அதை பயணிக்கும். இதில் பிறரை மாற்ற முயற்சிக்காம தன்னை மாற்றிக்க முயற்சி. நம்ம மனம் நமக்கு கட்டுப்படவும், நம்ம உடம்பு நம்ம சொல்கிறத கேட்கறதுக்கும் நாம் பழகியிருக்கோம், அதை நாம் உருவாக்கியிருக்கோம். அதுக்கு என்ன வழின்னு தேடி நம்ம மனசை நம்ம கட்டுப்படுத்த முயற்சி பண்ணியா அப்போ யாரோட கட்டுப்பாடும் யாரையும் கட்டுப்படுத்த நம்ம முயற்சி பண்ண மாட்டோம். யாரும் நமக்கு கட்டுப்படணுங்கிறதும் நினைக்கவும் மாட்டோம். அதனால வரக்கூடிய துன்பத்தை நாம் தவிர்த்திடலாம். முதல்ல நம்மளை நாம் நம்ம மனசை நாம் கட்டுப்படுத்த முயற்சிக்கணும். அதுக்கு என்ன வழின்னு யோசிக்கணும். அதுக்குண்டான வழியை நாம் கண்டுபிடிக்கணும். உலகத்தில் எவ்வளவோ வழிகள் இருக்குது. எத்தனையோ மகான்களும் யோகிகளும் ரிஷிமார்களும் சித்தர்களும் சொல்லியிருக்காங்க. அந்த வழியில் பிறரை நம்மளை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும், பிறர் நமக்கு கட்டுப்படணும் அப்படிங்கிற விஷயத்தை தவிர்த்து நம்ம மனம் நமக்கு கட்டுப்படணும் அப்படின்னு முயற்சி பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை எப்பவுமே சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, சீரும் சிறப்புமாக இருக்கும். உங்கள் மனம் உங்களுக்கு வசப்பட்டால் தான் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு வசப்படும். ஆத்ம வணக்கம்.